அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது நமக்கு ஆங்கில மாதத்தின் முதல் தேதியானது பிறக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டும் பிறக்குது. அதாவது ஆங்கில புத்தாண்டும் பிறக்குது. சாதாரணமாகவே மாதத்தின் முதல் நாள் அப்படின்னாவே அது விசேஷமானது தான். அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி, அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே அந்த மாதம் முழுவதும் தொடரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இது ஆங்கில புத்தாண்டு, அதாவது புது வருடமே வந்து பிறக்குது. அப்போ இந்த வருடம் முழுவதும் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கும்போது ஒரு சில முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லது அப்படின்னே சொல்லலாம். இப்படி நம்ம ஃபாலோ பண்ணுறதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரை புனிதமாக மாற்றி வந்து குளிக்கணும். மேலும் 1ஆம் தேதியே இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட பொருட்களை நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வாங்கி வைக்கணும். இது குறித்து மதியம் ஒரு வீடியோலேயே வந்துட்டு போட்டிருக்கிறேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட பேஸ்ட்டை ரெடி பண்ணி அதை தண்ணீரில் கலந்து குளிங்கன்னு சொல்லியும், மேலும் ரெண்டே ரெண்டு முக்கியமான பொருட்களை நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் வாங்கி வைப்பதன் மூலமாக வருடம் முழுவதும் பண மழை பொழியும் என்பது குறித்தும் அந்த பதிவில் வந்து சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் அந்த பதிவு பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நைட்டே செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது 4 மிளகும் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையும் இருந்தால் போதும், நம்ம இந்த வருடம் முழுவதும் அனுபவித்த கசப்பான அனுபவங்கள் இனி நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே நடக்காது. எப்படி இந்த நாளானது முடியுதோ அதே மாதிரி நம்ம பிடிச்ச அத்தனை கஷ்டங்களும் இன்றோடு தீரும் அப்படின்னு சொல்லி அந்த பதிவில் சொல்லியிருந்தேன். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாருமே அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வந்துட்டு நல்ல பலன் வந்து கொடுக்கும். ஏன்னா வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் ரெகுலராகவே வந்து நான் போட்டுருவேன். எப்போதுமே மாதத்தின் கடைசி நாள்னு சொல்லி அந்த மாதிரி பதிவு வந்து போடுவேன். இந்த முறை நமக்கு மாதத்தின் கடைசி நாள், வருடத்தின் கடைசி நாள்னு எல்லாமும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த நாளில் நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கும் போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையே வந்து மேஜிக் போட்ட மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாறும் அப்படின்னே சொல்லலாம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, போய் இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நைட்டு வந்து லேட்டாக கூட தூங்குவீங்க. ஏன்னா புத்தாண்டு கொண்டாட்டங்கள் எல்லாமே டிவியில் பார்ப்பீங்க, இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்க. இதில் எந்த மாதிரி கொண்டாட்டங்கள் நீங்கள் கடைப்பிடிச்சாலும் சரி, மறக்காமல் நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற மாதிரி செஞ்சுட்டு தூங்குங்க.
இதுக்கு செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட் டைமில் இருந்தால் செய்யலாமா, பிறப்பிறப்பு தீட்டு இருந்தால் செய்யலாமா, இன்றைக்கி நாங்கள் நான்வெஜ் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம் செய்யலாமா அப்படின்ட்டுலாம் நீங்கள் எதுவுமே கேட்க தேவையில்லை. எந்த சூழ்நிலையில இருந்தாலும் இந்த மெத்தட் வந்துட்டு நீங்கள் செஞ்சிடலாம். ஆனால் நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி, அதாவது எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்தது தூங்கிறது தான் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கப்பட்டு வருது. மேலும் இந்த பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டானது புதன்கிழமை நாளில் பிறக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது வந்து மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாள்னு சொல்லலாம். எங்கே வந்து பெருமாள் வழிபாடு முறைப்படி செய்கிறோமோ அங்கே கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயார் வந்து நித்தியவாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால அவங்க கணவருக்கு உரிய இந்த நாளில் புத்தாண்டு வந்திருக்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இப்போ இந்த பச்சை கலர் பேனாவை எடுத்துக்கோங்க, 1 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. தூங்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய 2 உள்ளங்கையும் நல்லா பரபரபரன்ட்டு தேய்ங்க. இப்படி தேய்ப்பதன் மூலமா உங்க உள்ளங்கை ரெண்டும் நல்லா வந்து சூடாகும். இந்த வெது வெதுப்பான சூட்டை உங்களுடைய கண்கள்லையும் உச்சந்தலையிலும் வந்து நீங்களே வந்து தடவிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன்னா மகாலட்சுமி தாயாரை அதிதேவதையாக கொண்டவங்க தான் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அருள் நமக்கு இருந்துச்சுன்னாவே நல்ல ஒரு செல்வாக்கு மிகுந்த ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதனால அவருக்குரிய இந்த சுக்கரமேட்டு பகுதியில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சிம்பிளை வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. கீழே இந்த பவர்ஃபுல்லான வார்த்தையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. சென்ற ஆண்டும் இதே பதிவு வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். அதுபடி செஞ்ச நிறைய சகோதரிகளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சதா அப்போவே என் கூட வந்து கமெண்ட்ல ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை கூட நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் மூலமாகவும் கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் வந்துட்டு ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ அதே தான் நம்ம இப்போ இங்கே செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய சிம்பிள். இதை வந்துட்டு நம்ம வரைஞ்சிக்கணும். கீழே வந்துட்டு ஸ்ரீம் பிரிசி, ஸ்ரீம் பிரிசி, ஸ்ரீம் பிரிசி அப்படிங்கிற பவர்ஃபுல்லான மகாலட்சுமி தாயாருக்குரிய சுவிட்ச் வேர்டையும் வந்துட்டு நம்ம எழுதிக்கிறோம். நீங்கள் வந்து உங்களுடைய இடது கையில் எழுதிக்கோங்க. உங்களுக்கு வலது கையில் எழுதுவதற்கு யாராவது உதவி செய்வாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா வலது கையிலையும் கூட இதே போல் நீங்கள் சுக்கரமேட்டு பகுதியில் எழுதிக்கலாம். உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எழுதிடுவீங்க அப்படின்னா கோண கோணையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நீங்களே கூட உங்களுடைய இடது கையை பயன்படுத்தி வலது கையிலையும் நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. ரெண்டு கையிலையும் எழுதிக்கிறது சிறப்பு, இல்லைன்னா ஒரு கையிலையாவது எழுதிக்கோங்க. இப்போது 1 ரூபாய் நாணயம் எடுத்து வச்சுவேன் இல்லையா, அந்த 1 ரூபாய் நாணயத்தை எடுத்து இந்த சிம்பல் மேலே வச்சுக்கோங்க. இப்போ இடது கையில் இதை வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு இந்த ஸ்ரீம் பிரிஷிங்கிற வார்த்தையை எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்க. உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் தூங்கக்கூடிய இந்த தலகாணி கடியில், அதாவது பில்லோ கடியில் வந்து வச்சுக்கோங்க. தலகாணி வச்சு படுக்கும் பழக்கம் இல்லாதவங்க பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ வந்துட்டு நீங்கள் இதைய வச்சுக்கோங்க. இப்போ மறுநாள் காலையில் எழுந்ததும் நம்ம என்ன பண்ணுவோம், எப்போதுமே டைம் பார்க்கறதுக்காக மொபைல் ஃபோனை தான் தேடுவோம். ஆனால் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் அந்த மாதிரி மொபைல் ஃபோனை தேடாமல் உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் விரித்து நாம் வரைஞ்சி வச்ச அந்த மகாலட்சுமி தாயாருடைய சிம்பலையும் கீழே எழுதியிருக்கிற அந்த பவர்ஃபுல்லான ஸ்ரீம் பிரிசிங்கிற ஸ்விட்ச் வேர்டையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். கண் குளிர பாருங்கள். எப்போதுமே தூங்கி எழுந்ததும் உள்ளங்கையை பார்த்தோம் அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாரையே நேரில் பார்த்த பலன் வந்து நமக்கு கிடைச்சிரும். மற்ற நாட்களில் செய்யலினாலும் இந்த வருடத்தின் முதல் நாளாவது நாம் இந்த மாதிரி உள்ளங்கையை பார்க்கறது, அதுவும் உள்ளங்கை இப்படி பவர்ஃபுல்லானதாக மாற்றி வச்சுருக்கோம், அப்போ நம்ம பார்க்கறது நல்லது. அதை பார்த்து முடித்த கையோடவே உங்களுடைய தலகாணி கடியில் அந்த 1 ரூபா வச்சுருந்தீங்க பாருங்கள், அந்த 1 ரூபாயும் நீங்கள் வந்துட்டு பாருங்கள். பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் அந்த 1 ரூபாவை எடுத்து உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பூஜை ரூம்லேயோ எங்கே வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய வீட்டு கதவை வந்து திறப்போம் இல்லையா? அப்படி நீங்கள் கதவை திறக்கும்போது நீங்கள் வந்து முகம் கை கால் கழுவிட்டு திறந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா தலைமுடியெல்லாம் கொஞ்சம் நல்லா ஒதுக்கி விட்டுட்டு பொட்டு சரியாக இருக்கான்னு சரி பார்த்துட்டு இப்போ உங்களுடைய வீட்டு நிலைவாசல் கதவு வந்து நீங்கள் திறங்க. இப்படி திறக்கும்போது மகாலட்சுமி தாயார் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வரத்துக்கு தயாராக இருக்கிற மாதிரியும் அவங்கள நீங்கள் உள்ளே வரவேற்கிற மாதிரியும் நீங்கள் கூப்பிடணும். எப்படி கூப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமியே வருக வருக, வரலட்சுமியே வருக வருக, வரலட்சுமியே வருக வருக அப்படின்னு 3 முறை வந்து நீங்கள் சொல்லுங்கள். விளையாட்டுத்தனமாக நீங்கள் சொன்னீங்கனாலே நிச்சயமாக இதுக்கு வந்து பலன் கிடச்சிரும். இருந்தாலும் முன்னாடி வந்து மகாலட்சுமி தாயார் வெயிட் பண்ணுறாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே வரத்துக்காக காத்திருக்காங்க, நாம் அவங்கள இன்வைட் பண்ணுறோம். அந்த மாதிரி நினச்சிட்டு நீங்கள் உங்களுடைய கதவை திறந்து இந்த வார்த்தையை வந்து சொல்லுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். தினந்தோறும் உள்ளங்கையை நீங்கள் இந்த மாதிரி பார்த்தாலும் கதவை திறக்கும் போது இந்த வார்த்தையை சொன்னாலுமே உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். தினந்தோறும் செய்யலினாலும் இந்த ஒரு நாள்லையாவது செய்யுங்க, நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.